Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த கிராம உதவியாளருக்கான எக்ஸாம்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கிராம உதவியாளர் எக்ஸாம்ஸ் வந்து தற்காலிகமாக எல்லா மாவட்டங்களையும் ஒரு சில மாவட்டங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. அதற்கான ரீ எக்ஸாம் அப்படின்றது எப்போ நடக்கும், நடந்து முடிந்த அதாவது இன்டர்வியூ ப்ளஸ் உங்களுக்கு திறனறிவு தேர்வு இது எல்லாமே நடந்து முடிந்த மாவட்டங்களுக்கு செலெக்ஷன் லிஸ்ட் அப்படின்ற ஒன்று நமக்கு தேர்தலுக்கு முன்னாடி வருமா, தேர்தலுக்கு பின்னாடி வருமா அப்படின்றத பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் எனக்கு இந்த மாதம் இன்டர்வியூ எந்த டேட்டில் வந்து கொடுத்துருக்காங்க, ஆல்ரெடி நான் வந்து நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன். என்னோடய திறனறிவு தேர்வு அப்படின்றது என்ன மாதிரி நடந்தது, எனக்கு வந்து இன்டர்வியூ வந்து எந்த டேட் அப்படின்னு. ஸோ நிறைய பேர் இதற்கப்புறம் நடக்காது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அது நிறைய மாவட்டங்களில் நிறைய தாலுகாக்களில் நடந்துக்கிட்டு தான் வந்துட்டுருக்கு. ஸோ எந்தெந்த மாவட்டங்களில் இதற்கான தேர்வுகள், இந்த கிராம உதவியாளருக்கான தேர்வுகள் வந்து நடக்குது, அதற்கப்புறம் இனிமே பொங்கலுக்கு அப்புறம் எந்தெந்த மாவட்டங்களுக்கெல்லாம் நடக்க போகுது அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் இந்த கிராம உதவியாளர் சம்மந்தமான ரெகுலர் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் இந்த ஒரு வீடியோவை ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கிராம உதவியாளருக்கான தேர்வு, இந்த தேர்வு வந்து நிறைய மாவட்டங்களில் ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம வந்து நான் வந்து முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கிராம உதவியாளர் தேர்வுக்கு அப்ளை பண்ணி ஃபஸ்ட்டு ஒரு தடவை கேன்சல் ஆகி, ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா போன மாதம் அதாவது டிசம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி வந்து திறனறிவு தேர்வு வந்து அட்டன் பண்ணேன். நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் உங்கள் என்னோடய ஹால் டிக்கெட்டையுமே வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ இருபத்தி நாலாம் தேதி அட்டன் பண்ணேன். நெக்ஸ்ட்டு அதாவது இந்த ஜனவரி, அதுலேருந்து ஒரு மாதம் கழித்து ஜனவரி மாதம் இருபத்தொன்னாம் தேதி வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு இன்டர்வியூ அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய மாவட்டங்களுக்கு நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருக்குது. அதாவது எக்ஸாம்ஸ் வந்து கேன்சல் ஆயிடுச்சு, இனிமேல் வந்து எக்ஸாம்ஸ் நடக்குமா நடக்காதா, எலெக்ஷன்ஸ் எலெக்ஷன்ஸ் வந்துட்டால் வந்து இதெல்லாமே வந்து ஸ்டாப் பண்ணிடுவாங்களா, விட மாதிரி நிறைய பேர் நிறைய கேட்குறீங்க. முக்கியமாக இந்த தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்களாம் நிறைய பேர் எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுறீங்க, அக்கா எங்களுக்கு வந்து நடக்குமா நடக்காதா அப்படின்னு. அதுலேயுமே ஒரு சிலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இனிமேல் எக்ஸாம்ஸே நடக்காது, இதை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க, காசு கொடுத்து வாங்கிட்டாங்க, அந்த மாதிரி நிறைய பேர் நிறைய பேசுகிறாங்க. ஸோ இது எல்லாமே நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏன்னா எக்ஸாம்ஸ் நடக்கும். அதாவது திறனறிவு தேர்வாக இருக்கட்டும், இன்டர்வியூவாக இருக்கட்டும், கூடிய விரைவில் நமக்கு நடக்க இருக்குது. ஸோ எந்த மாவட்டத்துலேயுமே கேன்சல் பண்ண மாதிரி தெரில. அதாவது ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு தடவை வச்சுருந்தாங்க. அந்த ஃபஸ்ட் டைம் வந்து வச்சது இதை மட்டும்தான் அந்த டிசம்பர் மாதத்தில் இந்த எஸ்ஐஆர் பணி அந்த இது காரணமாக தான் வந்து நமக்கு கேன்சல் பண்ணியிருந்தாங்க. அதற்கப்புறம் எந்த ஒரு மாவட்டத்துலேயும் எந்த ஒரு தாலுகாலையும் ரீ எக்ஸாம்ஸ் அப்படின்ற ஒரு டேட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணிவிட்டு அவங்க கேன்சல் வந்து பண்ணவே இல்லை. எங்களுக்கு இந்த திருவாரூர் மாவட்டத்திலாம் முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அவங்க கொடுத்த டேட்டு அந்த அந்த கொடுத்த டேட்லேயே தான் வச்சுருந்தாங்க. கேன்சல் எல்லாம் வந்து பண்ணலை. ஸோ ஒரே நாள் தான் வந்து எக்ஸாம்ஸ் நடந்தது. அது என்னென்ன நடந்தது, என்னென்ன சர்டிஃபிகேட் அங்கேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸில் எல்லாமே ஒரே நாளில் முடிச்சிட்டாங்க. அதாவது சைக்கிள் ஓட்டுறது, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் எல்லாமே, திறனறிவு தேர்வு எல்லாமே வந்து ஒரே நாளில் முடிச்சிட்டாங்க. ஆல்ரெடி நான் இதற்கு முந்தைய வீடியோலையுமே ஷேர் பண்ணியிருக்கிறேன் என்னென்ன சர்டிஃபிகேட் வேணும், என்னென்ன டாக்குமெண்ட் எல்லாம் வந்து நம்ம எடுத்துகிட்டு போகணும், திறனறிவு தேர்வுக்கு என்ன என்னென்ன மார்க் வந்து கொடுத்துருந்தாங்க, என்னென்ன எழுத சொன்னாங்க, அதற்கப்புறமா சைக்கிள் ஓட்ட சொன்னாங்களா, பைக் ஓட்ட சொன்னாங்களா, இது மாதிரி நிறைய விஷயங்களை வந்து இதுக்கு முந்தைய வீடியோக்களில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா பொங்கலுக்கு அப்புறம் வந்து நடக்குமா நடக்காதா அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு கேள்வியாக இருக்குது. அதாவது பொங்கலுக்கு பிறகு இந்த தேர்வு, இந்த வைக்காத கேன்சல் ஆன தேர்வுகள் நடக்குமா நடக்காதா அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ யாருக்குமே நடக்கலை அப்படின்ற மாதிரி நிறையா வந்து சொல்கிறாங்க. உண்மை கிடையாது. ஸோ ஒரு சில மாவட்டங்களில் ஒரு சில தாலுகாக்களில் நடக்குது. முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா வருகிற இருபத்தொன்னாந்தேதி, அதாவது பொங்கல் முடிஞ்சு பொங்கல் வந்து அடுத்த வாரம் புதன்கிழமைனா அதுக்கு அடுத்த வாரம் புதன்கிழமை எனக்கு வந்து இன்டர்வியூ வந்து வச்சுருக்கிறாங்க. அந்த இன்டர்வியூ இது வரைக்கும் கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரியான எந்த ஒரு இதுவும் வந்து சொல்லலை. நான் உங்களுக்கே வந்து ஷேர் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. போன மாதம் இருபத்தி நாலாம் தேதி எனக்கு வந்து திறனறிவு தேர்வு அப்படின்றது நடந்தது. ஸோ கேன்சல்லாம் பண்ணல, ஒரே ஒரு ஹால் டிக்கெட் தான் எனக்கு அனுப்புனாங்க. ஸோ அந்த ஹால் டிக்கெட்டில் அவங்க சொன்ன டேட்டு படி எனக்கு வந்திருக்கு. நேர்முக தேர்வை பொறுத்தளவுமே இது வரைக்கும் கேன்சல் அப்படின்ற ஒரு மெசேஜோ ஒரு கால்ஸோ எதுவுமே வந்து வரல. இருபத்தொன்னாந்தேதி எனக்கு வந்து இன்டர்வியூ நடக்க போகுது. இது மாதிரி பொங்கலுக்கு பிறகு இன்னும் அதாவது இன்னும் வைக்காத மாவட்டங்கள், திறனறிவு தேர்வு வைக்காத மாவட்டங்கள், அதற்கப்புறமா நேர்முக தேர்வு வைக்காத மாவட்டங்களுக்கு பொங்கல் முடிஞ்சு one by one one by ஒன்னாக ஒவ்வொரு தாலுகாக்களையும் கண்டிப்பாக வைப்பாங்க. ஸோ வைக்காமல் வந்து இருக்கவே மாட்டாங்க. ஸோ இதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொண்டு போவாங்களா, தேர்தல் தாண்டி வந்து கொண்டு போவாங்களா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. தேர்தலுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்க அப்படின்னா இதற்கான எக்ஸாம்ஸ் ஆல்மோஸ்ட் வந்து உங்களுக்கு பிப்ரவரி மாதத்துக்குள்ளே முடிஞ்சிரும். ஸோ கொஞ்சம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நண்பர்களே கொஞ்சம் வந்து வெயிட் பண்ணுங்கள். இதில் கிடைக்கிது கிடைக்கல அப்படின்றதெல்லாம் வேறு ஒரு விஷயம். ஆனால் நம்ம வந்து தேர்வும் இன்டர்வியூவும் நீங்கள் அட்டன் பண்ணியே ஆகணும். அட்டன் பண்ணிங்க அப்படின்னா கிடைக்கிறது கிடைக்காத அப்புறமா பார்த்துக்கலாம் நம்ம அதை பற்றி, ஓகேவா? ஸோ எக்ஸாம்ஸ் வந்து நடக்கும். அதுவும் முக்கியமாக வந்து இந்த ஹால் டிக்கெட் வந்து இதுவரை ஏதாவது ஒரு மாவட்டத்தில் வரல அப்படின்னாலுமே பிப்ரவரி மாதத்துக்குள்ளே வைப்பாங்க. பிப்ரவரி மார்ச்சுக்குள்ளே வைக்கலாம். மார்ச்சுக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு வரல அப்படின்னா தான் வந்து நீங்கள் பயப்படணும். ஸோ அதுக்கப்புறம் வராது, அப்புறம் எலெக்ஷனுக்கு அப்புறம் அப்படின்ற மாதிரி ஆகிடும். ஸோ பிப்ரவரி மார்ச்சுக்குள்ளே வருவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது என்னை பொறுத்த வரைக்கும். உங்களுக்கு ஒரு வேளை நம் மாவட்டத்துக்கு நடக்குமா நடக்காதா, நம்ம தாலுகாக்களுக்கு நடக்குமா நடக்காதா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ரொம்ப வந்து சந்தேகமாக இருந்தது, நடக்கவே நடக்காதோன்னு ரொம்ப பயந்தீங்க அப்படின்னா தயவுசெய்து உங்களுடைய தாலுகா ஆஃபீஸில் போய் கேட்டு பாருங்கள். ஸோ தாலுகா ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க கிட்டேயும் அங்கே வந்து நிறைய விஏஓலாம் இருக்காங்க, அவங்க தான் எங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ்லாம் வந்து பண்ணினாங்க. நான் அதையுமே வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அவங்கக்கிட்ட வந்து இந்த மாதிரியான கிராம உதவியாளருக்கான தேர்வு இல்லை இன்டர்வியூ வந்து எப்போ நடக்கும் அப்படின்றத வந்து கேட்டு பார்த்தீங்க அப்படின்னால அவங்க வந்து சொல்லுவாங்க. ஸோ அவங்க தான் கண்டக்ட் பண்ணுறாங்க இல்லையா? ஸோ அதனால் அவங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கும். ரொம்ப கஷ்டப்படாமல் வந்து போயிட்டு கேட்டு பார்த்தீங்க அப்படின்னா தெரிஞ்சுக்கும். ஸோ நிறைய பேர் நிறைய மெசேஜ் நிறைய வதந்திகள் பரப்புகிறாங்க அப்படின்னா நம்பாதீங்க. ஸோ இந்த கிராம உதவியாளருக்கு நமக்கு வேலை கிடைக்கிது கிடைக்கல, ஆனால் அந்த ப்ரொசீஜரை வந்து அவங்க கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவாங்க. உங்களுக்கு தேர்வும் நடக்கும், இன்டர்வியூவும் நடக்கும். அதே மாதிரி செலெக்ஷன் லிஸ்ட் செலெக்ஷன் லிஸ்ட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ரெண்டுமே முடித்தவர்களுக்கு, அதாவது உங்களுக்கு திறனறிவு தேர்வும் முடிஞ்சிருச்சு, இன்டர்வியூ முடிச்சுன்னா செலெக்ஷன் லிஸ்ட் வேணால் கொஞ்சம் லேட் ஆகுமே தவிர மற்றபடி தேர்வு அப்படின்றது நமக்கு இந்த மாதத்துலேயும் இல்லை வந்து பிப்ரவரி மாதத்துலேயும் நடக்கிறதுக்கான சான்ஸ் வந்து இருக்குது. ஸோ செலெக்ஷன் லிஸ்ட்டை பொறுத்தளவில் அவங்க எப்படி செலெக்ஷன் லிஸ்ட் பண்ணுறாங்களோ அதை பார்த்துக்கலாம். தேர்வை பொறுத்தளவில் நமக்கு இந்த மாதம் வந்து நடக்கும் அப்படின்றது தான் நான் நினைக்கிறேன். ஸோ நான் வந்து இன்டர்வியூ போயிட்டு எப்படி வந்து என்னோடய இன்டர்வியூ இருந்தது அப்படின்றதையுமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.